Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இலங்கையில் நடைபெற்ற தேர்தலில் அனுரா திசநாயக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பு, யார் வரப்போறாங்க, அங்க இருக்கக்கூடிய பொருளாதாரம் அந்த நிலை, அங்க இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளுக்கு இடையில அப்படிங்கும்போது எதிர்பார்க்காத விதமாக, இல்ல அந்த கடைசி நேரத்துல ஒரு பெரிய ஒரு புள்ளின் காரணமா ஜேவிபியினுடைய சார்பில் வந்திருக்கிறாரு. எப்படி இருக்க போகிறது இலங்கையினுடைய ஆட்சி, அது தொடர்ந்து நம்ம கூட இந்தியா கூட எப்படி நட்புறவு இருக்க போகுது அப்படிங்கிற நிறைய விஷயத்த பேச வேண்டியது இருக்கு. இலங்கை பத்திரிகையாளர் திரு தயானந்த் நம்மோட இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தயானந்தன் சார், ஜேவிபி ஒரு இடதுசாரி சித்தாந்தம், கடுமையான இலங்கை சிங்கள மக்களுக்காக மட்டுமே குரல் கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி. தமிழர்களுடைய அதிகாரம் அப்படிலாம் முழுசா கொடுத்துட முடியாது, அவங்களுக்கான ஸ்பெஷல் சட்ட திருத்தத்தை எல்லாம் கடுமையாக எதிர்த்த ஒரு கட்சி இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிறது. எப்படி இருக்க போகுது?
அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் கடுமையான போக்கை கடைபிடித்தவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு அவர்கள் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் கட்சி பேரையும் மாற்றியிருக்கிறாங்க, கொடியினுடைய சின்னத்தையும் மாற்றியிருக்காங்க, கொடியினுடைய நிறத்தையும் மாற்றியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அவங்க வந்து ஒரு புதிய ஒரு பாதையில் செல்ல விருப்பம் என்று அவர்கள் சைகை காட்டியுள்ளாங்க. ஆனால் இந்த சைகை நிமித்தமாக தமிழ் மக்கள் வந்து ஒரு 30 வீதமான தமிழ் மக்கள் வாக்களித்த மக்கள் 30 வீதமான தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்காங்க. மிச்சம் கிட்டத்தட்ட 70 வீதமானது பிற கட்சிகளுக்கு போய் சேர்ந்திருக்கு. குறிப்பாக பிரதான கட்சியான 40 வீதம் வாக்கு வந்து தமிழ் மக்களுடைய 40 வீதமான மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்காங்க. 30 வீதமானவர்கள் ரணிலுக்கு வாக்களித்திருக்கார்கள். ஒரு 30 வீதமானவர்கள் இந்த அனுரக்கு வாக்களித்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய போக்கு எந்த மாதிரி எந்த விதத்தில் தமிழ் மக்களுடைய மேற்பார்வையில் இருக்கும் என்பது ஒரு சந்தேகமான ஒரு ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கு. இவர்கள் சொன்னது இன்றைக்கு தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றாக சமமான முறையில் வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு கோட்பாட்டில் தான் இன்னும் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் சுயாட்சியை பற்றி அவர்கள் எந்த விதத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அதுக்கான சமிக்கையோ சைகையோ அவர் கொடுக்கவில்லை. இருந்த போதிலும்
இல்ல, அப்போ இந்த கொடி, சின்னம், கட்சி பெயர் இதெல்லாம் மாற்றம் செய்தது அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காகவா?
அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவர்கள் தமிழர் வெறும் தமிழர்கள் வாக்கை பெற்றுக்கொண்டார்களுக்காக பெற்றுவிட்டு அவர்கள் வித்தியாசமான போக்கை காண்பிப்பார்கள் என்பது நான் அப்படி நம்பவில்லை. அவர்கள் இந்த மாற்றம், அவர்கள் எதிர்காலத்தில் மாற்றத்தை கொண்டு வர போறாங்க என்ற நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். நாங்களும் தமிழ் மக்களும். ஸோ நிச்சயம் இவர் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் இந்த இலங்கைக்கும் இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கும் பெரும் உதவியா இருக்கும். அல்லது இவர்களும் அதே தப்பை செய்தார்கள் என்றால் இந்த 76 வருடங்கள்ல எந்த விதத்தில் இலங்கை பாதிக்கப்பட்டது என்றால் முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கங்கள் வந்த ஒவ்வொரு அரசாங்கம். அதே பிழையை இந்த அரசாங்கமும் பிழை விட்டார்கள் என்றால் இவர்கள் ஒரு புதிய கொள்கை ஒன்று வச்சிருக்கிறார்கள். அதாவது தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒருமிக்க வாழ வேண்டும், ஒரே மேற்பார்வையில் வாழ வேண்டும். அதாவது மாகாண ரீதியில் அல்ல. இன்றைக்கு மாகாண சபை இருக்கு, அதில் எந்த நம்பிக்கையும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வந்து வட்டார ரீதியாக, அதாவது நகரசபை ரீதியாக சில மாற்றங்களை செய்து அந்த நகரசபை முறையில் நம்ம ஆட்சி முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. ஆகவே மாகாண சபையில எங்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது கவுன்சிலர் முறையில், இந்தியாவில் கவுன்சில் முறை இருக்கு. அந்த கவுன்சில் முறையில் ஆட்சியை கொண்டு வருவதும் சென்ட்ரல் மத்திய அரசாங்கத்தில் எல்லா கட்டுப்பாடும் மத்திய அரசாங்கத்திடம் இருக்கும் என்ற முறையில் தான் அவர்களுடைய ஆரம்ப கட்ட கோட்பாடாக இருந்தது. இன்றைக்கு அவர்கள் மாகாண சபையை எதிர்த்தாலும் இன்றைக்கு அவர்கள் மாகாண சபையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். சிலர் சில மாகாண சபையில் தோல்வியுற்றுள்ளார்கள். மாகாண சபையை ஏற்றுக்கொண்டு இந்த ஆட்சியை பகிர்ந்து கொள்வதில் அவர்களுக்கு ஆர்வம் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது முழுமையாக நான் நிராகரிக்க மாட்டேன்.
சார்,
இவங்க வந்து வெறுமனே கட்சி கொடியோ அல்லது நிறத்தை மாற்றுறது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் அவர்கள் நிச்சயம் பல மாற்றங்களை கொண்டு வருவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அதானியினுடைய பெரிய ஃபண்ட் இலங்கையில இருக்கு. மின்சாரம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தூக்கி எறியப்படும் அப்படின்லாம் தேர்தலுக்கு முன்னாடி பரப்புரையில எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சோ அதானியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அங்க என்ன, அது சம்பந்தமா என்ன முடிவு எடுக்க போறாங்க?
அதானுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிச்சயம் பாதுகாக்கப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை அவர்கள் ரீநெகோஷியேட் பண்ணுவார்கள். ஏன்னா ஏற்கனவே இருந்த டெண்டர் முறையின்படி சில ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களுடைய மேற்பார்வையின் இருந்தபடியினால் அந்த அரசாங்கங்களுடைய பிரதிநிதிகள் அந்த டெண்டர் முறையில் ஏதும் சம்பந்தப்பட்டிருக்கலாம். அதை தடுப்பதற்காக புதிய டெண்டர் முறையை ஒன்றை உருவாக்கி அதே அதானியை கொண்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்கள் ப்ரொமோட் பண்ணுவாங்க. கட்டாயம் அவர்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவசியம்.
அதானி அங்க என்ன பண்ணி வச்சிருக்காரு சார் இலங்கையில? எவ்வளவு என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு?
இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து முழுமையாக வந்து சேரவில்லை. ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், ஆரம்ப கட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் எல்லாம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் மட்டும் ஒரே ஒரு ஹோட்டலும் மட்டும் அவர்கள் பெரிதளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த திறப்புலாம் நடந்தாச்சு. ஸோ ஆகவே டூரிசமில் அவர்கள் முழுமையான கவனம் செலுத்துகிறார்கள். மற்றபடி அவர்கள் காற்றின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மின்சாரத்துக்கும், மற்றது ஹார்பர், இலங்கையினுடைய கொழும்பினுடைய ஹார்பரில் ஒரு பகுதிக்கு அவர்கள் டெண்டர் விட்டு அதனுடைய பொறுப்பை பெற்றுள்ளார்கள். ஆகவே முழுமையான இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் வரவில்லை. ஆகையினால் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாதுகாக்கப்படும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் முழுமையாக வரணும் என்றால் இந்த அரசாங்கம் அவர்களோட மீண்டும் அதனுடைய ஒரு டெண்டர் முறையை ரீநெகோஷியேட் பண்ணுவார்கள், மீண்டும் மறுசீரமைப்பு பண்ணுவார். ஆனால் நிச்சயம் அதானிக்கு எல்லா வசதியும் செய்து கொடுப்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை திரும்ப பழையவர்களுடைய ஆட்சியில் இருந்து கட்டுப்பாட்டில் இருந்தால் அவர்களுக்கு ஏதும் அதனுடைய ஊழலில் சம்பந்தம் இருக்கும் என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த ஊழல் முறையை முழுமையாக நிராகரிப்பதற்காக அவர்கள் ரீநெகோஷியேட் பண்ணுவார்கள். ஆக அரசாங்கத்துடன் நேரடியாக ரீநெகோஷியேட் பண்ணும்போது அவர்கள் அதானிக்கு வேண்டிய சலுகைகளையும் கொடுத்து புதிய அரசாங்கத்துடன் அவர்கள் தொடர்ந்து இந்த முதலீட்டை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும்.
வேற என்ன சிக்கல்கள் சார்? இப்போ அடுத்த பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டாங்க. அவங்க கட்சியினுடைய எம்பி 3 எம்பிஸ் தான் இருக்காங்க. அதுல ஹரிணி அமர சூர்யாவை பிரதமரா போட்டிருக்காங்க, இடைக்கால பிரதமரா போட்டிருக்காங்க. அவங்களுக்கு பார்லிமெண்ட்லயும் முழுமையான எம்பிஸ் உடைய ஆதரவு கிடைக்குமா? கிட்டத்தட்ட 113 எம்பிஸ் கிட்ட வேணும் 225 பேர்ல. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ பார்லிமெண்ட் கலைக்கப்பட்டது. ஆகையினால தற்போது இருக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகவே புதிய எலெக்ஷன் கமிஷனரால் தேர்தல் அறிவிக்கப்பட்டு புதிய பாராளுமன்றம் அமைக்கப்படும். அதன் போது இவர்களுக்கு 113 மெம்பர்ஸ் வருவாங்களாங்கிற சந்தேகம்தான். இவர்களுக்கு ஏதேனும் பில் பாஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் 113 வருவது சந்தேகம். நிச்சயம் இவர்களுக்கு 80 அல்லது 90 போன்ற ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் வருவார்கள். அப்படின்னா தொங்கு பால் இருக்கு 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 113 வராது.
அவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அவ்வளவு
ஆனா 80 சொச்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனியாகவே தேர்தல் கலையத்தில் இறங்க இருக்கின்றார்கள்ங்கிறத உறுதியாக சொல்லிவிட்டார்கள். ஆகவே ஏனைய தமிழ் கட்சிகளோடு இணைந்து அல்லது முஸ்லிம் கட்சிகளோடு இணைந்து இவர்கள் இந்த முறை தேர்தலில் களம் காண மாட்டார்கள். ஆகவே தமிழ் கட்சிகள் தனியாகவும் முஸ்லிம் கட்சிகள் தனியாகவும் தான் தேர்தல் வேறு வேறையாக கேட்கும். அல்லது தமிழ் கட்சிகள் முஸ்லிம் கட்சிகள் ஏற்கனவே சஜித்துடன் இருப்பதனால சஜித்துடன் அவர்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு இவர்களால் 113 தாண்ட முடியாது. ஆகவே இவர்கள் அரசாங்கம் அமைப்புக்க வேண்டுமென்றால் நிச்சயம் இந்த தமிழ் முஸ்லிம் கட்சிகளுடன் இணைய வேண்டும். அதுக்கு பின்பு ஆகவே தமிழ் முஸ்லிம் கட்சிகளுடன் இணையும் போது ஆகவே இவர்களால் தாங்கள் தோன்றித்தனமாக அவர்கள் நினைத்த எல்லாத்தையும் சாதிக்க முடியுமா? அல்லது குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக அல்லது தமிழர்களுக்கு எதிராக எதுவும் செயல்படுத்த முடியாது. அவர்கள் நிச்சயம் தமிழ் கட்சிகளோட ஆலோசனைக்கு அமையத்தான் அவர்கள் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தை கொண்டு செல்ல வேண்டியதாக இருக்கும்.
தமிழ் கட்சிகள் இன்னொரு பக்கம் இந்தியா அப்படிங்கிற நாடு இப்போ ரஷ்யா, ஜெலன்ஸ்கி இவங்க இடையிலுக்கான பிரச்சனை கூட சமாதான சொல்ற அளவுக்கு ஒரு உயர்ந்து நிக்கி.
சொல்லுங்க.
இந்த நேரத்துல இந்தியாவை எந்த அளவுக்கு இலங்கை பார்க்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அரசுகள் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இந்தியா நிறைய உதவிகளை ஸ்ரீலங்காவுக்கு செஞ்சிருக்காங்க. இனி இந்த புதிய அதிபர் இந்தியா கூட எப்படி ஒரு கான்டாக்ட்ல இருப்பாரு? ஏன்னா நிறைய முறை பிரதமரை சந்தித்திருக்காருன்னு கூட சொல்றாங்க.
anura kumara dissanayake தேர்தல் பிரச்சாரத்தின் போது ரணில் வந்து எல்லாம் அவரே தான் செய்தார் என்று பிரசாரம் செய்து கொண்டிருக்காரு. அது பொய். இந்தியானுடைய உதவி இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கனால் எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. இந்தியா தான் உதவி செஞ்சது. இந்தியா தான் எங்களுக்கு ஆயில் தந்தது. இந்தியா தான் எங்களுக்கு உணவு தானியங்கள் தந்தது. இந்தியா தான் எங்களுக்கு காசும் அளித்தது. இந்தியா தான் இன்ஜெக்ஷன் அளித்தது அப்படின்னு அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லியிருக்கார். ஆகவே ரணில் விக்ரம சொல்றது ஒன்றும் அவர்கள் சுயமா ஏதோ செஞ்சதாக என்று சொல்லும் அனைத்தும் பொய் கதைகள். அந்த கதையை நம்பாதீங்க. எதிர்காலத்தில் இந்தியா எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யும். இனிமே அரசாங்கத்துடைய அரசாங்க முறையை மாற்றி அமைக்கணும்னா நீங்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும். அவர்களுக்கு வாக்களிப்பதனால திரும்ப அது பழைய அரசாங்க முறையை தான் கொண்டு சொல்வார்கள். ஆகவே ஊழல் நிறைந்திருக்கும். நாங்கள் ஊழல் இல்லாத புதிய அரசாங்கத்தை உருவாக்குவோம், அரசாங்க முறையை மாற்றி அமைப்போம் என்று சொல்லி தான் அவர் வாக்கு கேட்டார்.
அனுரா திசநாயக்கா வைத்த ட்விஸ்ட் என்ன சார் இதுல?
வெற்றி காரணம் அவருடைய ட்விஸ்டில் மக்களுக்கு இருந்த எதிர்ப்பு அலைதான் அவருக்கு வெற்றியான காரணம், முக்கியமான காரணம். அந்த இடத்துலையும் அவர் பிரசாரத்தின் போது தமிழ் மக்கள் சார்பாகவும் முஸ்லிம் சார்பாகவும் சிங்கள மக்கள் சார்பாகவும் அவர் தேர்தல் பிரசாரம் செய்தது மக்களால் கவர்ந்தெழுக்கப்பட்டு மக்கள் நினைத்தார் இவரை மாற்று ஒரு அரசியல் ஒன்றை கொண்டு வருவார் என்று நினைத்து எதிர்ப்பு அரசியலை காட்பதன் மூலமாக அனுரா வெற்றி பெற்றார்.
அவர் வெற்றி பெற்றோன்னு எடுத்த முதல் 1, 2 ட்விஸ்ட்ன்னு சொன்னால், அதில் முதலாவதாக சில பேர் ஏர்போர்ட் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டில் வெளியேறாதபடி கிட்டத்தட்ட 30 பேர்களுடைய பேர்களை கொடுத்துள்ளார். அது எந்த பேருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் 30 பேர் வெளியேற முடியாதபடி செய்துட்டார் முதலாவது. ரெண்டாவது, அவர் உறுதியாக சொல்லியிருக்காரு, எதிர்வரும் அரசாங்கத்தில் ஏற்படும் அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிக்கு கொடுக்கப்படும் பென்ஷன் கலைக்கப்படும். இனிமே அந்த பென்ஷன் செலவு இருக்காது. அது எல்லோருக்கும் ஒரு வாகனம் தான் இருக்கும். ஒன்று அல்ல 2 போலீஸ்காரர்கள் தான் பாதுகாவலராக இருப்பார்கள். இப்படியான சில முறைகளை கொண்டு வந்து சொல்லியுள்ளார். இப்படி பல ப்ராமிஸ்கள், சத்தியங்கள் அவர் செய்தது. அவர்கள் அதை அவர் நிலைநிறுத்தினார்னா நிச்சயம் அவர் தொடர்ந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது. அவருடைய அரசாங்கத்துக்கு இந்தியா உதவி செய்யுங்கிறதுல எந்த நம்பிக்கையும் எந்த சந்தேகமும் இல்லை.
நன்றி.
ஆகவே இந்தியா எப்பவும் உதவி செய்யும். இவர்கள் எப்படி கடுமையான போக்கை எடுத்தாலும் இந்தியா தொடர்ந்து உதவி செய்யும். ஆனால் இந்தியா உதவி செஞ்சது என்று anura kumara dissanayake தன் வாயில சொல்லியுள்ளார். ஆகவே நிச்சயம் அந்த நன்றியை அவர் தொடர்ந்து காப்பாற்றுவார்.
தயானந்தன் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி வரைக்கும் நாங்கள் சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை என்னை பங்கு கொள்ள செய்ததற்கு நன்றி.
நேயர்களே, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.